தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பட்டா இல்லாத நிலங்களில் வசித்து வந்தவர்களுக்கு கணினி பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திமுகவின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பட்டா இல்லாத பகுதிகளில் வசித்து வந்த ஏழை எளிய மக்களுக்கு அவர்கள் பயன்பெறும் வகையில் கணினி பட்டா வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு அறுநூற்று ஐம்பது பேருக்கு இலவச கணினி பட்டாவை வழங்கினார். இதை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் தமிழக அரசுக்கு தங்களின் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், ஏழை எளிய மக்களுக்கு தற்போது உரிமை பட்டாக்களை வழங்கி அவர்களை திராவிட மாடல் அரசு மகிழ்ச்சிப்படுத்தி உள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார்.
குறிப்பிட்ட வருமானத்துக்கு கீ கீழே உள்ளவங்க எல்லாத்துக்கும் இன்றைக்கி வந்து நம்ம எந்த கட்டணம் இல்லாமல் இந்த பட்டாவை அரசு வழங்குகிறது. வருமானத்துக்கு கொஞ்சம் அதிகம் உள்ளவர்களுக்கு அந்த உரிய கட்டணத்தை செலுத்தும் போது, அந்த கைட்லைன்ஸ் வேல்யூ கொடுக்கும்போது அவர்களுக்கும் அந்த பட்டா வழங்கப்படும். சீக்கிரம் நீங்கள் கட்டி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் கடந்த பீரியடில் கலைஞர் அவர்கள் கொடுத்த அந்த பட்டா பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்பு வந்த ஆட்சியாளர்கள் கண்டுக்கவே இல்லை, அப்படியே போட்டு வச்சுருந்தாங்க. கம்ப்யூட்டரில் ஏற்றாமல் விட்டாங்க, அவ்வளோதான். அப் அப்படியே கிடந்தது. கணினியில் ஏற்றலை, இப்போ வரைக்கும் ஏற்றலை. இப்போ மறுபடி அந்த இடத்துக்கு இன்ன வரைக்கும் பட்டா கொடுக்க முடியாத சொல் நிலைமை இருக்குது. ஆட்சித்தலைவர் நிச்சயமாக அதற்கு என்ன வழிவகை இருக்கிறது என்பதை பார்த்து நம்முடைய பகுதியில் உள்ள கலைஞர் பீரியடில் கொடுத்த அந்த பட்டாக்களுக்கும் கணினி பட்டா வழங்கிட நீங்கள் நடவடிக்கை எடுத்து கொடுக்க வேண்டும் என்று நான் ஆட்சித்தலைவரையும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் இங்கே வந்து நம்முடைய இன்றைக்கி தான் வந்து எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது, நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நான் நீண்ட காலம் வாழ்ந்த ஒரு இடம், கடன் வாங்க முடியல, பிள்ளைக்கு கல்வி கடன்னா கூட ஒரு சொத்தை வச்சு வாங்க முடியல, இப்படி இருக்கின்ற மாதிரி புலம்பிக்கிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு உரிமை பட்டா, நீங்கள் இருக்கிற குடியிருக்கிற வீட்டுக்கு அல்லது இந்த நிலத்துக்கு இன்றைக்கி உரிமை பட்டா கிடச்சிருக்குது. இது நம்முடைய இதை செய்து தந்தவர் கலைஞருடைய வழியில் நல்லாட்சி புரிந்து வரும் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் என்பதை மட்டும் நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். எப்போதும் நம்முடைய தளபதியாரோட கரத்தை நீங்கள் எல்லாம் பலப்படுத்திட வேண்டும் என்று மட்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த பட்டா வழங்குகிறோம். நன்றி, வணக்கம்.